வணக்கம். சாக்ரமெண்டோ தமிழ் மன்ற விழாவுக்கு வருகை தந்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்களது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் தமிழ் மொழியின் மீது ஆர்வம் கொண்டு இந்த குழந்தைகள் இங்கே தமிழ் பேச வந்திருக்காங்க. இந்த பட்டிமன்றம் முழுவதும் நீங்கள் அவங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தையும் ஆதரவையும் அளிக்குமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய பட்டிமன்றத்தின் தலைப்பு, வாழ்க்கையில் பெரிதும் முன்னேற துணை புரிவது சத்திய வழியா சாதுரிய வழியா? இங்கே கொடுக்கப்பட்ட நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிற காரணத்தினால நான் எதுவும் முன்னுரை எதுவும் சொல்லாமலேயே பட்டிமன்றத்திற்கு நேரடியாக சென்றுடுங்க. முதலாவதாக சத்திய வழியே பெரிதும் துணை புரியும் என்று செல்வி ஸ்ரீயா சரத் அவர்கள் பேசுவார்.
தமிழுக்கும் அமுதென்ற பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். சாக்ரமெண்டோ தமிழ் நல் உள்ளங்களுக்கு எனது இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில முன்னேற பெரிதும் துணை புரிவது சத்திய வழியே என்று பேச வந்திருக்கேன். முதல்ல சத்தியம்னா என்ன தெரிஞ்சுக்கலாம். சத்தியம்னா எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றிலும் நம்ம நேர்மையாக வாழ்வதே சத்தியம். சாதுரியமா இருப்பவர்கள் மனசுல ஒண்ணு நினைப்பாங்க, ஆனா பேசும்போது அப்படியே மாத்தி பேசுவாங்க. ஒருத்தரோட மனசும் பேச்சும் ஒன்னா இல்லைன்னா, நேர்மையாக இல்லைன்னா யாருக்காச்சும் அவங்க மேல நம்பிக்கை வருமா?
வராது, கண்டிப்பாக வராது.
நம் நாட்டு பண்பாடு சத்தியம் அறம் இந்த ரெண்டு தழுவி தானே உள்ளது.
ஆமாம்.
நம் முன்னோர்கள் நீதி தவறாத நல்லாட்சியை செங்கோல் ஆட்சி என்று சொன்னார்களே தவிர சாதுரிய ஆட்சி எங்கேயாவது சொல்லி கேட்டிருக்கீங்களா?
இல்லை.
நேர்மை அது மாறாமல், தர்மம் அதை மீறாமல், நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும், பூமாலை காத்திருக்கும். இந்த பாட்டோட பொருள், வாழ்க்கையில மிக உயர்ந்த குறிக்கோள் என்றால் அது ஞானம் அடைவது. சத்திய வழியில செல்லாமல் அந்த ஞானம் அடைய முடியுமா? இப்ப நான் ஒரு ரெண்டு கேள்வி கேட்கிறேன், இதுலயே உங்களுக்கு தீர்ப்போட விடை கிடைச்சிடும். நம்ம இந்திய நாட்டின் சின்னத்துல என்ன எழுதியிருக்கு? சத்தியமே ஜெயிக்கும். நடுவர் ஐயா, நம்ம தமிழ்நாட்டு அரசின் சின்னத்துல வாய்மையே வெல்லும். எங்கேயாவது சாதுரியம் தான் வெல்லும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. இந்த பாட்டோட பொருள் எழுதுனா, வாழ்க்கையில மிக உயர்ந்த குறிக்கோள் என்றால் அது ஞானம் அடைவது. சத்திய வழியில செல்லாமல் அந்த ஞானம் அடைய முடியுமா?
அப்புறம் நம்ம வாத்தியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழ்க்கையில முன்னேற சத்திய வழியில தான் செல்லணும்.
ஆண்டவன்.
ஆண்டவன், இப்போ நான் ஒரு கடைசியாக சொல்ல போகிறேன். ஆண்டவன் சாதுரியமா இருப்பவர்களுக்கு அள்ளி கொடுப்பான், ஆனா கடைசியில கை விட்டுருவான். ஆனா சத்திய வழியில சென்றால் நிறைய சோதிப்பான், ஆனா கை விடவே மாட்டான். வாழும் வாழ்க்கையில் உண்மை இல்லை என்றால் வாழ்வின் பேருண்மை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? இப்ப நான் நன்றி கூறி விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
அழகு தமிழில் பாட்டோடு சேர்ந்து பாடிய சிரியா சரத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்து சாது.